வணக்கம், உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுகிறேன். இன்று வாட்டர் டே முன்னிட்டு, உலக குடிநீர் தினம் முன்னிட்டு சென்னை ஆர்கே நகர் பகுதியில் சிறப்பான முறையில் நீர்மோர் பந்தல் இன்று துவக்கி வைக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஹெல்ப் டீம் இந்தியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் குருதேவ் ஃபவுண்டேஷன் இருவரும் சேர்ந்து இவ்விழாவினை நடத்தினார். இவ்விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக ராயபுரம் தண்டு மாரியம்மன் கோவில் அசோசியேஷன் சார்பாக அசோசியேஷன் சார்பாக ஜலபதி அவர்களும் அவருடன் அவர் நண்பர்களும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தார்கள். இவ்விழாவில் கலந்து கொண்டு பொதுமக்கள் குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் பயனடைந்தார்கள். ஆகையால் இந்த விழாவின் சிறப்பு இனி வாட்டர் டே முன்னிட்டு, இந்த குடிநீர் தினத்தை முன்னிட்டு இந்த குடிநீரை வந்து தவறாக வேஸ்ட் செய்வேனவன் வீணடிக்க வேண்டாம். நமக்கு தேவைக்கு எவ்வளவோ, ஒரு கிளாஸ் குடிக்கிறோமோ அரை கிளாஸ் குடிக்கிறோமோ அது வரையும் பிடிச்சி குடிக்கணும். ஒரு கிளாஸ் பிடிச்சி அரை கிளாஸ் குடிச்சிட்டு கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி, ஏனென்றால் அந்த நீர் இன்னொருவருக்காக தேவைப்படுகிறது. ஆகையால் வெயில் காலம் பார்த்து இந்த நீர்மோர் பந்தலெல்லாம் நிறைய இடத்துல திறக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இப்படிக்கு டாக்டர் சி வெங்கடேசன், உங்களது சமூக ஆர்வலர் மற்றும் காவலர் செய்தி சென்னை ரிப்போர்ட்டர்.
பன்னெண்டு இந்த நீர்மோர் வழங்குற விழா வந்து இன்னைக்கு சென்னையில் இந்த வெயில் அது மாதிரி நிறைய இடத்துல வழங்குனாங்க. அது வட சென்னையில் ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த அம்பேத்கர் நகரில் இந்த ஸ்டாலின் நகரை ஒட்டி மதிப்புக்குரிய திரு வெங்கடேஷ் அவர்கள் தலைமையில் ஒரு குருதேவ் ஃபவுண்டேஷன் மூலமாக பத்தியராஜ் அவர்கள் ஃபேமிலி வந்து இன்னைக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணி தொடர்ந்து நடக்கும். இந்த பானை வச்சு தினந்தோறும் அவங்க வந்து அவங்க பானை வச்சு தினந்தோறும் இதை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வட சென்னையில் ஏதோ ஒரு வகையில் நம்ம இருக்கிற ஒரு தீக்குச்சியாக அண்ணன் வெங்கடேசன் இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த மக்கள் எல்லாருமே இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு முக்கால் ஹவராக நீ வந்துக்கிற இந்த ப்ரோட்டீன் பீப்புள் அந்த வந்துட்டு போகிற மக்கள் எல்லாருமே போல வந்து இந்த நீர் இருக்காங்க. அந்த வகையில் திரு பத்திராஜ் ஃபேமிலிக்கும் திரு வெங்கடேசன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீ எப்ப இருக்கல நீ
இங்க
तू आप पुराना करे रही है भाई।
இங்க வாடா, இங்க வாடா, அம்மீனே, இங்க வா.
हाँ தலைவா.